வயநாட்டில் தன் கணவர் மண்ணில் புதைந்த செய்தி கேட்டதும் அன்பு காதல் மனைவி செய்த செயல் காண்போரை கலங்க வைக்கின்றது. தன் தந்தைக்கு என்ன ஆனது என்பதை அறியாமல் இந்த பிஞ்சு குழந்தை புகைப்படத்தில் உள்ள தன் தந்தையின் முகத்தை பார்த்ததும் தந்தையை காணவில்லையே என்ற ஏக்கத்தில் தந்தையின் முகத்தில் முத்தமிடும் காட்சி காண்போரை கலங்க வைக்கின்றது. நானும் என் உயிருக்கு உயிரான என் கணவரும் அன்று இரவு ஒரு மணி வரை ஒன்றாகத்தான் படுத்திருந்தோம். திடீரென வீடு ஆடியது. கீழே விழுந்து எழுந்தோம். அப்போது எனது தந்தை போன் செய்தார். எங்களை பத்திரப்படுத்திவிட்டு சென்று பார்த்துவிட்டு வருவதாக என் கணவர் வெளியே சென்றார். வெளியே சென்ற கணவர் வீடு திரும்பவில்லை. இரவில் ஒன்றாக படுத்திருந்தோம். காலையில் நான் மட்டுமே இருந்தேன். என் கணவர் இல்லை. சரி, எங்காவது உயிர் பிழைத்திருப்பார் என்ற அந்த நல்ல செய்திக்காக காத்திருந்தோம். அப்போது ஒரு போன் வந்தது. உங்கள் கணவரை டிவியில் காண்பிக்கின்றார்கள், அவர் இறந்து விட்டாராம் என கூறினார்கள். நான் அது பொய்யாக இருக்க வேண்டும் என கடவுளை வேண்டினேன். ஒரு ஜீப் வந்தது. எங்களை அழைத்து சென்றார்கள். இது உங்கள் கணவரா பாருங்கள் என்றார்கள். அப்போது மண்ணில் என் உயிர் புதைந்து கிடப்பதை பார்த்து நிலை குலைந்து போனேன். அன்று இரவு நானும் என் கணவரோடு மண்ணில் புதைந்திருக்க கூடாதா என கதறினேன். இத்தனை நாட்கள் என் உயிரை இதுவரை நான் பிரிந்து இருந்ததே இல்லை. அவர் இல்லாத இந்த உலகம் எனக்கு இருட்டானது. என்ன செய்யலாம் என யோசித்தேன். அவர் என்றைக்கும் என்னை பார்த்து சிரித்தபடி என்னோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அவரின் உருவத்தை எனது கையில் பச்சை குத்தி கொண்டேன். நான் எங்கு சென்றாலும் அவர் தற்போது என்னோடு இருப்பது போன்று நான் உணர்கின்றேன். இது சற்று ஆறுதலாக உள்ளது என பேட்டி அளித்துள்ளார் சந்தியா என்ற அந்த அன்பு மனைவி. தனது அன்பு காதல் மனைவியின் பெயரை தனது நெஞ்சில் பச்சை குத்தி வைத்திருந்துள்ளார் மண்ணில் புதைந்த அன்பு கணவர். இருவரும் ஒருவருக்கொருவர் எப்படி உயிருக்கு உயிராக வாழ்ந்துள்ளார்கள் என்பதை இது உணர்த்துகின்றது. இப்படி வாழ்ந்த ஒருவர் நம்மோடு இல்லையே என்ற சந்தியா அவர்களின் வலியை வார்த்தையில் விவரிக்க இயலாது. வீடு, வாசல், அன்பு கணவர் என அனைத்தையும் இழந்து பிஞ்சு குழந்தைகளுடன் தற்போது அடுத்து என்ன செய்வது என தெரியாமல் கலங்கி நிற்கின்றார் சந்தியா. தந்தையை இழந்து நிற்கின்றது ஏதும் அறியா குழந்தைகள். இவர்களுக்கு மன அமைதியும் பொருளாதார உதவிகளும் கிடைக்க பிரார்த்திப்போம்.